สอง
Hello friends, welcome to JR channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வஞ்சர மீன் குழம்பு புதுமையான முறையில் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா நல்லா கரைச்சி புளி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துட்டு அதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புளி தண்ணியில் இந்த மசாலாலாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குழம்பு செஞ்சோன்னா குழம்பு நல்லா ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மீன் குழம்புக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் இன்னும் அதிகமாக வேணால் 3 சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் 15 சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போது ஒரு அடிகனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் கடலெண்ணெய் 30 ml ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் 30 ml ஊற்றிருக்கேன். உங்களுக்கு முழுமையாக நல்லெண்ணெய் மட்டுமே வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க. கடுகு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் மீன் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் சோம்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெந்தயம்லாம் தீஞ்சிராமல் நல்லா பொன்னிறமாக வாசனையாக இருக்கணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஆனியன் 2 கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும்.
வெங்காயம் நல்லா வதங்கி வர கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இந்த மாதிரி விழுது அரைச்சி சேர்த்து மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி குழஞ்சி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துட்டுருக்குது. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், பேஸ்ட் மாதிரி. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த டைம் நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த டைம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குழம்ப கொதிக்க விடலாம். ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது நல்லா ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பாருங்கள், இப்பயே நம்ம குழம்பு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் திக்காகணும். மறுபடியும் லிட்டு போட்டு முடிக்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம குழம்பு நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த டைம் மீன் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வஞ்சர மீனை குழம்புல சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்க்கும் போது ஒரு ஒரு துண்டாக எடுத்து பொறுமையாக வையுங்க. மீன் சேர்க்கும் போது சிம்மில் வச்சுடுங்க. குழம்பு ரொம்ப கொதிக்க வேண்டாம். மீனெல்லாம் சேர்த்துட்டு மேலே இருக்கிற மீனெல்லாம் நல்லா உள்ளே குழம்புல உள்ளே போகிற மாதிரி முக்கி விடுங்க. குழம்பு ரொம்ப கலரக்கூடாது, மீனெல்லாம் கரைஞ்சிரும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. 3 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது, மீனெல்லாம் கரைஞ்சி போயிடும். அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வஞ்சர மீன் குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வஞ்சர மீன் குழம்பு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, டேஸ்ட்டாக. Thank you for வாட்சிங்.